கந்த சஷ்டினா என்ன, அது விரதம் எப்படி கடைபிடிக்கணும்னு பார்க்கலாம். கந்த சஷ்டி என்பது முருகப்பெருமான் சூரபத்மன் என்ற அசுரனை அழித்து தேவர்களையும் மக்களையும் காப்பதற்காக எடுத்த ஒரு வெற்றியை கொண்டாடும் ஒரு பெருவிழா. சஷ்டி என்றால் ஆறு என்று பொருள். ஐப்பசி மாதம் வளர்பிறை பிரதமை திதியிலிருந்து தொடங்கி ஆறாம் நாளான சஷ்டி திதி வரை இந்த விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த 6 நாட்களும் முருக பக்தர்கள் விரதம் அனுஷ்டிக்கிறார்கள். ஆறாம் நாளில் சூரசம்ஹாரம் நடக்கும். சூரசம்ஹாரம் முடிஞ்சோடனே இந்த விரதமானது முடித்து கொள்ளப்படுகிறது. கந்த சஷ்டி விரதம் இருக்கிறதுனால என்னென்ன பயன்கள் அப்படின்னா, முக்கியமாக குழந்தை வரம் வேண்டி விரதம் இருப்பவர்களுக்கு முருகன் அருளால் குழந்தை பிறக்கும். எந்த வினையானாலும் கந்தன் அருள் இருந்தால் வந்த வழி ஓடும். கந்தனை மனமுருக வேண்டி அவனுடைய அருளை பெற்றிருந்தால் கடன் தொல்லை, வேலை வாய்ப்பு இல்லாமை மற்றும் பிற துன்பங்கள் எல்லாம் நீங்கி நல்வாழ்வு, செல்வம், புகழ் ஆகியவை கிடைக்கும். யார் யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்னா, தீவிரமான முருக பக்தர்கள் இருப்பாங்க, குழந்தை வரம் வேண்டுபவர்கள் இருப்பாங்க, திருமணம் கைகூட வேண்டும் என்று நினைப்பவர்கள் என யார் வேண்டுமானாலும் ஏதாச்சும் ஒரு வேண்டுதலை மனதில் வச்சு இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். நோயாளிகள், வயோதிகர்கள், கர்ப்பிணி பெண்கள் அவரவர் உடல்நிலைக்கு ஏற்றவாறு மருத்துவர்கள் ஆலோசனையுடன் விரத முறைகளை தளர்த்திக்கலாம். சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, சஷ்டி விரதத்தை பல முறையில் அனுஷ்டிக்கலாம். பொதுவான விரத முறை என்னென்னா, 6 நாட்களும் விரதம். ஐப்பசி மாதம் வளர்பிற பிரதமை திதியில் ஆரம்பித்து சஷ்டி வரையான 6 நாட்களும் விரதம் இருக்கிறது. அது எப்படின்னா, கடுமையான விரதம் இருக்குது. அதாவது 6 நாட்களும் முதல் நாளில் ஒரே ஒரு மிளகு மற்றும் தண்ணீர், இரண்டாம் நாளில் 2 மிளகு மற்றும் ஒரு தண்ணீர் ஆகிய முறையே ஆறாம் நாட்களில் 6 மிளகு ஒரு தண்ணீர், 6 மிளகு தண்ணி குடிச்சிடுறது. குடிச்சிட்டு சூரசம்ஹாரம் அன்னைக்கு முழுசாக விரதம் இருந்து சூரசம்ஹாரம் முடிந்த உடனே விரதம் விட்டு சைவ சாப்பாடு சாப்பிட்றது மிக கடுமையான ஒரு உண்ணா நோன்பு. அதே மாதிரியான இன்னொரு கடுமையான உண்ணா நோன்பு என்னென்னா, 6 நாட்களும் உணவில்லை, பால் பழம் மட்டும் அருந்தி விரதம் இருக்கிறது. சிலர் வந்து முதல் 5 நாட்கள் பால் பழம் மட்டும் அருந்தி 6ஆம் நாள் முழுமையாக எதுவும் உண்ணாமல் உபவாசம் இருப்பாங்க. சாதாரணமான விரதம் என்னென்னா, 6 நாட்களும் எளிமையான சைவ உணவை குறைந்த அளவில் உட்கொண்டு எப்போதும் முருகனின் சிந்தனையிலே இருப்பது. அதாவது பகலில் உணவு அருந்தாமல் இரவில் பால் பழம் மட்டும் அருந்தலாம், அல்லது மதியம் ஒரு வேளை மட்டும் பச்சரிசி சாதம் தயிர் சேர்த்து சாப்பிடலாம். ஏதாச்சும் ஒரு வேளை. எப்படி வழிபடணும் அப்படின்னா, காலை மாலை இருவேளையும் நீராடி பூஜை அறையில் விளக்கேற்றி முருகப்பெருமானை வழிபட வேண்டும். கந்தர் சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, கந்தகுரு கவசம் போன்ற முருகனுக்குரிய துதிகளை பாராயணம் செய்யணும். முடிந்தவரை அருகிலுள்ள முருகன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்வதும் ஓம் முருகா என்று ஜபிப்பதும் நல்லது.
6 நாட்களும் கந்த புராணம் படிப்பது அல்லது கேட்பது நல்லது. விரதத்தை எப்படி நிறைவு செய்யணும்னா, 6ஆம் நாள் மாலை சூரசம்ஹாரத்தை கோவிலில் தரிசனம் செய்த பின்னர் விரதத்தை நிறைவு செய்யணும். அன்று இரவு பக்கத்தில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்து மாவிளக்கு போட்டு அதன் பிறகு பச்சரிசி சாதம், தயிர் அல்லது எளிமையான சைவ உணவு உட்கொண்டு விரதத்தை முடிக்கணும். விரதம் முடிப்பவர்கள் வீட்டிலேயே விரதம் முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா முருகப்பெருமானுக்கு பாலையும் பழத்தையும் நிவேதனம் செஞ்சுட்டும் விரதத்தை முடிக்கலாம். சஷ்டி அன்னைக்கு எத்தனை விளக்கு ஏற்றணும் அப்படின்னா, தினசரி பூஜைக்கு ஏற்றும் விளக்குடன் சேர்த்து 6ஆம் நாள் 6 அகல் விளக்குகள் ஏற்றுவது மிகவும் சிறப்பு. இதற்கான காரணம் ஆறுமுக தத்துவம். முருகப்பெருமானுக்குரிய 6 திருமுகங்களை குறிக்கும் விதமாக 6 விளக்குகள் ஏற்றப்படுகிறது. அது போக சட்கோணம் சொல்லுவாங்க, அருங்கோணம். இந்த 6 விளக்குகளும் நெய் தீபமாக ஏற்றினா நல்லாயிருக்கும். இல்லை குறைந்தபட்சம் ஒரு தீபமாச்சும் நெய் தீபம் ஏற்றணும். சிலர் இந்த கோலத்தில் ஓம் என்ற எழுத்தையும் அதனை சுற்றியுள்ள 6 எழுத்துக்கள் அந்த 6 முனைகள்லையும் சரவணபவ எழுதி அதில் விளக்கு ஏற்றுவதும் உண்டு. எப்படி விரதம் அனுஷ்டிக்கணும் அப்படின்னா, முதல் நாளில் அதிகாலையில் எந்திரிச்சு குளித்து சுத்தமான ஆடை அணிஞ்சிக்கிட்டு பூஜை அறையை சுத்தம் பண்ணி முருகப்பெருமான் படம் அல்லது விக்கிரகத்தை வச்சு திருவிளக்கு ஏற்றி குலதெய்வத்தை மனதார கும்பிடணும். இன்று முதல் கந்த சஷ்டி விரதத்தை முருகப்பெருமானின் அருளை வேண்டி முறைப்படி கடைபிடிக்கப் போகிறேன், எனது வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று மனதார எம்பெருமான் முருகன்கிட்ட வேண்டிட்டு விரதம் தொடங்கணும். இதே மாதிரி 6 நாட்களும் அதிகாலை எழுந்து முருகப்பெருமானை மனதார நினைத்து முழு நாளும் முருகப்பெருமானுடைய சிந்தனையிலே இருந்து உணவை தவிர்த்து ஒருவேளை உணவோ அல்லது ஒருவேளை கூட உணவில்லாமல் பழம்பாலோ அல்லது மிளகு விரதமோ உங்களின் உடல்நிலைக்கும் மனநிலைக்கும் ஏற்றவாறு கடைபிடிக்கணும். இதில் என்ன முக்கியம்னா, விரதம் என்பது கட்டாயம் இல்லை, அது சுய விருப்பத்துடனான ஒரு விஷயம். ஒருவரால் எந்த அளவுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் விரதம் இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு மட்டுமே அனுஷ்டிக்கணும். உங்கள் உடல்நிலை சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா 6 நாட்களும் விரதம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அன்னைக்கு சூரசம்ஹாரம் அன்னைக்கு மட்டுமாச்சும் ஒரு உணவை தவிர்த்து இருக்கலாம். உண்மையான நோக்கம் என்ன, விரதத்தோட உண்மையான நோக்கம்னா உடலை வருத்துவதற்காக இல்லை, அசைவம் தவிர்ப்பது, கோபம் கொள்ளாமல் இருப்பது, பொய் பேசாமல் இருப்பது, மனதை எப்போதும் முருகனின் சிந்தனையிலேயே வைத்திருப்பது, இதுதான் ரொம்ப முக்கியம். அதனால் பட்னியாக இருக்கிறது தான் முக்கியம் அப்படின்ற நோக்கத்தில் நம்ம பட்னியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. சொன்ன மேற்கொண்ட விஷயங்களை மட்டும் மனதார நினைக்கணும். சஷ்டி விரதம் என்பது முருகப்பெருமானுக்கு உகந்த விரதம் என்பதால் பொதுவாக பூஜைக்கு பயன்படுத்தும் எண்ணெய் வகையிலே விசேஷம். நெய் தீபம் அனைத்து தெய்வ வழிபாட்டிலும் முருகனுக்கு நெய் தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பு. இது மிக உயர்ந்த பலன்களை தரும். அப்படி இல்லைன்னா எள் எண்ணெய், அதாவது நல்லெண்ணெய்ன்னு சொல்கிறோம் இல்லையா, நல்லெண்ணெயை வச்சு ஏற்றினாலும் விசேஷம்தான். பஞ்ச தீபம் சொல்லுவாங்க, 5 எண்ணெய் கலப்பு, தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், இலுப்பை எண்ணெய், விளக்கெண்ணெய் மற்றும் நெய் ஆகிய 5ம் கலந்து ஏற்றலாம். முடிந்தவரை நெய் தீபம் ஏற்றுறது மிகவும் சிறப்பு. இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். வழிபாடுகளிலேயே ஆகச்சிறந்த வழிபாடு என்னவென்றால் மனதார எம்பெருமான் முருகனை வேண்டுவோருக்கு முருகன் கண்டிப்பாக அருள் புரிவான். நல்லதே நடக்கட்டும். ஓம் நம சிவாய. ஓம் சரவணபவ.